நமஸ்காரம். Rajesh Ravindran, astrologer, film director. இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது Gamechangerluck நேயர்களுக்காக கைகூடிய காதல் கை நழுவி போனது ஏன்? எஸ்பெஷலி ரிஷபராசி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய ரிஷபராசிக்கான பதிவு. லவ் ஃபெயிலியர், காதல் தோல்வி. என்ன சார் நாட்டில் 1008 டாபிக் இருக்குது, அதெல்லாம் விட்டு போட்டு நீங்கள் வந்து காதல் தோல்வி இந்த மாதிரி இந்த லூசுங்க வீணாக போனதுங்க அதுங்க பண்ணிட்டு இருக்கிற மேட்டரை போய் நீங்கள் வந்து ஒரு பெரிய டாபிக் எடுத்து பேசுறீங்களே சார் அப்படின்னு மற்றவங்க நீங்கள் நினைக்கலாம், கேட்கலாம். சகோதரா சகோதரி, அப்படி இல்லை. ஒரு மனிதனுடைய இளமை பருவத்தில் இல்லை அது முதுமை பருவமாக இருந்தாலும் அந்த காதல் வர நேரம் தான் அவனுக்கு அது இளமை பருவம். நல்லா புரிஞ்சு, நோட் the point. அதாவது காதல் அப்படின்றதே 80 வயசுல ஒருத்தனுக்கு காதல் வந்தது அப்படின்னாக்கா அந்த காதல் பார்த்தீங்கன்னாக்கா அப்போதான் அவனுக்கு வந்து இளமை பருவமே ஸ்டார்ட் ஆகுன்றது. ஷாஜகான் வந்து தாஜ்மஹால் கட்டினான். தாஜ்மஹாலை யாருக்காக கட்டினா? பொண்டாட்டி கட்டினான். ஆனால் அந்த பொண்டாட்டி மேலே வச்சிருந்த காதல் தான் அந்த தாஜ்மஹால் உருவாகவே ஒரு காரணம். அதே மாதிரி ஒரு தேவதாஸ் காதலில் தோல்வி அடைந்தவன். அதனால வந்து என்ன பண்ணான், தாடி வளர்த்தான், சரக்க போட்டான், ரோட் சீன்ல கிடந்தான், கடைசியில வந்து உயிரை விட்டான். மனித உணர்வு கொள்ள இது மனித காதல் அல்ல அல்ல அல்ல. அங்கதான் மேட்ரு, that is matter. அதாவது எப்படி சொல்லணும் அப்படின்னாக்கா, இலை உண்டு கிளை இல்லை, பூ உண்டு வாசம் இல்லை, பட்டை உண்டு கட்டை இல்லை, காய் உண்டு கனி இல்லை, கன்று உண்டு பசு இல்லை. காதல் வெளியே உள்ளதை எறிந்து உள்ளே உள்ளதை சாப்பிட்டான், உள்ளே உள்ளதை தூக்கி எறிந்து வெளியே உள்ளதை சாப்பிட்டான். கான்ட்ராடிக்ட், முரண்பாடு. அதாவது ஒரு மனிதனை வந்து பசி இல்லாத நேரத்தில் சாப்பிட வைக்க தோன்றது, தூங்குற நேரத்தில் தூங்காம இருக்க வைக்கிறது, தூங்காத நேரத்தில் தூங்கிட்டு இருக்க வைக்கிறது, வேலை பார்க்குற நேரத்தில் வேலை பார்க்க வைக்காம இருக்கிறது, வேலை பார்க்க வேண்டாத நேரத்தில் வந்து வேலை பார்க்க வைக்கிறது, இது எல்லாமே காதல். காதல் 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 போயின் சாதல் பாரதி சொன்னாரா? ஆனால் ஒண்ணுங்க, ஒரு இலை அசைவதும், ஒரு அலை உருளுவதும், ஒரு மேகம் தவழ்வதும், ஒரு தென்றல் வீசுவதும் எல்லாமே வந்து காதலை மையப்படுத்தி காதலின் அந்த கருவுல தான், அந்த காதல்ல இருந்து பிறந்தது தாங்க எல்லாமே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா ஒண்ணுக்கு ஒன்று ஒரு ரோனா சம்பந்தம் இந்த மாதிரி போயிட்டு இருக்குது. ஆனால் இப்போ பர்டிகுலராக பார்த்தீங்கன்னாக்கா நாட்டில் வந்து பல பேர்த்துக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த காதல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இமாலய பிரச்சனையா, பெரிய பிரச்சனையாக போயிட்டு இருக்குது. இந்த காதல்னால வந்து பல தற்கொலைகள், பல உயிரிழப்புகள், பல அவலங்கள், பல கேவலங்கள், பல அவமானங்கள், பல அசிங்கங்கள், வெளியே சொல்ல முடியும், வெளியே சொன்னால் வெக்கக்கேடுன்ற அளவுக்குன்னா நடந்துகிட்டு இருக்குங்க. எப்படி நீங்கள் சாதாரணமாக நினச்சிடாதீங்க இந்த காதலை. அதாவது வந்து இந்த காதல் வந்து இப்போ இன்னைக்கு, அதாவது ஒரு காலத்தில் காதல் அப்படின்னாக்கா ஒரு மெச்சூர்டான ஒரு காதல், ஒரு 25 வயசுக்கு அப்புறம் வர்றது ஒரு காதல், ஒரு 30 வயசுக்கு அப்புறம் வர்றது ஒரு காதல், அந்த மாதிரி ஒரு அந்த அடலசன்ட் ஏஜை தாண்டி வர்றது ஒரு காதல் அப்படின்ற மாதிரி, ஒரு மேஜராகி வர்றது காதல் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. ஸ்கூல்லேயே காதல் வருது, படிக்கிற பசங்களுக்குள்ளேயே காதல் வருதுன்னா நீங்கள் வந்து காதல்னு ஒன்று நீங்கள் வந்து வேற மாதிரி நினச்சிக்காதீங்க. வேற மாதிரி வந்து ஒரு தப்பான கண்ணோட்டத்துக்கு, வேற தப்பான பார்வைக்கு ஒரு கொச்சைப்படுத்தி அதை பார்க்குற மாதிரி போயிடாதீங்க. அதாவது ஒரு அன்பு பரிமாற்றம், அதாவது ஒரு பையனுக்கும் பொண்ணுக்கும் அவங்க மேலே அந்த ஒரு எதிர்பாலினம் மேலே இருக்கிற அந்த ஒரு ஈர்ப்பு, அந்த அட்ராக்ஷன் வந்து அது ஒர்க் அவுட் ஆகி அவங்களுக்குள்ள வந்து இவன் ஏன் ஆளு, இவன் ஏன் ஆளு அப்படின்ற மாதிரி வந்து, அதாவது வந்து அலைகள் ஓய்வதில்லை அப்படின்ற ஒரு படம் I think 1981 82 தெரியல. அப்போ வந்து பாரதி ராஜா அப்பவே வந்து ஸ்கூல் பசங்க லவ் பண்ற மாதிரி ஒரு மேட்டரை காமிச்சிட்டாரு. அவர் வந்து ஒரு புரட்சிக்கு வித்துட்டாரா இல்லை வந்து ஒரு சமுதாயத்தை வந்து வந்து வேற பாதைக்கு வந்து இழுத்து விட்டாரா அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் அந்த படம் வந்து ஓடிச்சு, படம் ஹிட்டு. அதாவது எல்லா வீட்லையுமே இன்னைக்கு பசங்க இருக்கிறாங்க. பசங்க தான் வந்து எல்லா பேரண்ட்டுக்குமே வாழ்க்கை, அவங்களுடைய உலகமே வந்து பசங்க தான். ஆனால் அப்படிப்பட்ட பசங்களை இவங்க என்ன பண்றாங்கன்னாக்கா கவனிக்கிறாங்களா அப்படின்னாக்கா கவனிக்கிறது இல்லை. இதுதான் மேட்டர் ஆஃப் ஃபேக்டா உண்மை. அதாவது இன்ஷியலை போட்டுக்கிற அப்பாக்கள், அதாவது இன்ஷியலை கொடுக்கின்ற அப்பாக்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து வேலைக்கு போகணும், வெட்டிக்கு போகணும், பணம் ஒரு 4 காசு சம்பாதிக்கணும், வீட்டு கடன் அடைக்கணும், வீட்டு வாடகை கொடுக்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காலேஜ் ஃபீஸ் கட்டணும், மருந்து செலவை பார்க்கணும், பெற்றவங்களை கவனிக்கணும், பசங்களை நல்லபடியாக படிக்க வைக்கணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு மத்தியில் வந்து அவங்க காலையில் போனாங்கன்னா நைட்டு வராங்க. இறை தேடி செல்லும் காகம் போல் வந்து போயிட்டு இரவு தான் வந்து அவங்க வீடே திரும்புகிறாங்க. ஆனால் வீட்டில் இருக்க லேடிஸ் அவங்க என்ன பண்ணுறாங்க, சீரியலே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சீரியலே பார்த்து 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 பசங்க வெளியே போகிற பசங்க, ஸ்கூல் போகிற பசங்க, காலேஜ் போகிற பசங்க வீட்டில் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு அவங்ககிட்ட ஒரு இன்ட்ராக்ட் பண்ணுறது இல்லை. இன்ட்ராக்ட் பண்ணுறது இல்லைனாக்கா பெற்றவங்க வந்து என்னன்னாக்கா அப்பங்காரன் வந்து பசங்க கிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அந்த ஒரு அந்த அதை எப்படி சொல்றதுனாக்கா அந்த ஃபாதர் சன்னு, ஃபாதர் டாட்டர், அப்பன் புள்ள, அப்பன் பொண்ணு அப்படின்னாக்கா அந்த இடத்துல வந்து ஒரு கேப் உழுவுது அப்படின்றதான் ஒரு நிதர்சனமான உண்மை. இது எல்லா ஃபேமிலிலையும் எல்லா மிடில் கிளாஸ்லையும் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் அது. ஏன்னா அவன் வந்து வேலைக்கு போனான் அப்படின்னும் போது அந்த வேலையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், அந்த வேலையில எவ்வளவு துன்பங்கள், துயரங்கள், இழிவுகள், இன்னல்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள், சோதனைகள் அவன் தாக்கி பிடிச்சி தாங்கி பிடிச்சி அதை தாக்கு பிடிச்சி அவன் வீடு திரும்புறான், அந்த ஒரு சம்பளத்தை வாங்கிட்டு வரான், 2ஆம் தேதி 4ஆம் தேதி ஆனான் அப்படின்றது வந்து அது அவனுக்கு தான் தெரியும். எல்லாம் இதுக்காக பண்றான், அந்த குடும்பத்துக்காக பண்ணிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கையை வந்து அவன் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்கிறான். இங்க பெண்கள் பாத்தீங்கன்னாக்கா சமைச்ச நேரம் போக மற்ற நேரம் ஏன் டிவி பார்த்துக்கிட்டே சமைக்கிறது, டிவி பார்த்துக்கிட்டே காய்கறி நறுக்கிறது, டிவி பார்த்துக்கிட்டே வந்து சாதத்தில் வந்து அரிசியை வந்து உலையில போடுறது, டிவி பார்த்துக்கிட்டே வந்து சாம்பாரை கிண்டுறது, டிவி பார்த்துக்கிட்டே வந்து ஃப்ரை பண்றது, இந்த மாதிரி டிவி பார்த்துக்கிட்டே துணி துவைக்கிறது வாஷிங் மிஷினில் போட்டு, இந்த மாதிரி பண்ணி பையனோ பொண்ணோ ஸ்கூல்ல இருந்ததுக்கப்புறம் 3ஆம் கிளாஸ் 4ஆம் கிளாஸ் படிக்கிற பசங்க தானே அப்படின்ற மாதிரினா இல்லை. இப்போ நீங்க விசாரிக்கணும், 2ஆம் கிளாஸ் படிக்கிற பொண்ணு 3ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் அவங்களுக்கு வந்து லவ்ஸ் வருதுன்றான். அதாவது எனக்கு வர போன் கால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாளைக்கு வந்து 7 போன் 10 போன் வருதுன்னா இது 2 பவுன் 3 பவுன் பார்த்தீங்கன்னாக்கா பசங்க பண்றாங்க. 5வது படிக்கிற பையன் பண்றான், 7வது படிக்கிற பையன் பண்றான், 10வது படிக்கிற பொண்ணு பண்றா. சார் உங்க பதிவை வந்து நான் பார்த்தேன் சார், நானே இந்த மாதிரி இருக்கு சார், இந்த மாதிரி இருக்கு சார், என்ன சார் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு சார், ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு சார், வீட்டில் பேரண்ட் கிட்ட சொல்றதுக்கு பயமா இருக்கு. ஏமா இதை வீட்டில் தான் பேரண்ட் கிட்ட தானமா நீ சொல்லணும், அவங்க தானமா உனக்கு வந்து எல்லாமே அப்படின்னாக்கா, இல்லை சார் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுனாக்கா அவ்வளோதான் சார், அவர் வந்து பெல்ட் எடுத்துருவார் சார், எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சதுனாக்கா அவ்வளோதான் சார், உடனே தூக்கில் தூங்கிடுறேன்னு சொல்லுவாங்க சார் எதா இருந்தாலும். அதாவது பெத்தவங்க வந்து பேரண்ட், அதாவது பெத்தவங்க வந்து பேரண்ட் வந்து பிள்ளைங்க கிட்ட குழந்தைகள்கிட்ட வந்து இன்ட்ராக்ட் பண்ணாத இருக்கிறதுனால எவ்வளவு பிரச்சனைகள் வருது தெரியுங்களா? எங்கேயோ போயிட்டு இருக்குங்க காலம். என்னதான் மனிதன் வந்து என்னன்னாக்கா நிலாவுக்கு வந்து ராக்கெட் அனுப்பினாலும், சந்திராயன்ல போய் ராக்கெட் விட்டு சுத்திக்கிட்டு இருந்தாலும், இங்க மார்ஸுக்கு செவ்வாய்க்கு வந்து பிளானட் போனாலும், செவ்வாய்க்கு வந்து ராக்கெட் போனாலும், செவ்வாயில போய் மனிதர்கள் குடியேறினா கூட இந்த காதல்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா காதலை வந்து அழியவே கிடையாது, காதலை அழிக்கவே முடியாது. இந்த காதல் வந்து மனிதர்களை வந்து வாழவும் வைக்கும், சாகவும் வைக்கும். அதுக்கு தகுந்த நேரம் இப்போ அந்த கும்பராகு மீன சனி சிம்ம கேது அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு டெட்லி காம்பினேஷன். அதாவது சுக்கிர பகவான் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டில் இருக்க சனி பகவான், அந்த சனி பகவானோட வீட்டில் இருக்க ராகு பகவான், உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவானுக்கே தலைவன் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான். டிராகன் செட் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சிம்மத்தில் குடும்பஸ்தானத்தில் இருந்துகிட்டு இருக்காரு. ஐ மீன் சூரியனுடைய வீட்டில் இருக்காரு. சூரியனுடைய வீடு அப்படின்னாக்கா அது குடும்பம், ஒரு தொழில், ஒரு உத்தியோகம், அனைத்துகளுக்கும் அது சார்ந்தது. அதாவது சூரியன் தான் பார்த்தீங்கன்னாக்கா தலைமை கிரகம். அந்த சூரியனை சிம்பலாக கொண்டவர் தான், சூரியனை காரகனாக கொண்டவர் தான் அந்த சிம்ம ராசி சிங்கம். அப்படிங்கும்போது அது எல்லாத்துக்குமே அது அடிப்படையாக அங்கே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான். அந்த இடத்துல கேது பகவான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தில் ஊசலாட்டங்கள். அதாவதுங்க சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னாக்கா ஒரு 22 வயசு பையன் பிஇ முடிச்சாரு, கேம்பஸ் இன்டர்வியூ வந்து ஓகே ஆச்சு, நல்ல வேலையில சேர்ந்துட்டாரு, எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் ஓகே ரைட், எல்லாம் பண்ணிட்டாரு, எல்லாம் ஓகே. 21 வயசு பொண்ணு, அந்த பொண்ணு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பாப்பா வந்து பிஇ படிச்சுக்கிட்டு இருக்கா. இவங்க வந்து 6வது படிக்கிறது வந்து 7வது படிக்கிறது வந்து லவ்ஸ் இவங்களுக்குள்ள. பையன் 7வது படிக்கும்போது பொண்ணு 6வது படிக்கும்போது ஒரே ஸ்கூலில் படிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்தாங்க காலேஜ் வந்தாங்க, வேற வேற காலேஜாக இருந்தாலும் ஒரே ஏரியான்றதுனால பார்த்தீங்கன்னா அந்த காதல் வந்து நாளொரு மணியும் பொழுது ஒன்றுமா வந்து டெவலப் ஆச்சு, நல்லபடியாக போயிட்டு இருந்தது. இதில் வந்து ரெண்டு பேர் வீட்டுக்குமே அரசல் புரசலாக விஷயம் என்ன தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கௌரவமாக கொண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி, இவன் தான் தெரியுமே, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்களே, இல்லைம்மா என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வருவாங்க, அதில் பார்த்தீங்கன்னாக்கா இவனை தான் வந்து நான் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்குமா அப்படின்னா அவங்க வீட்லையும் இவங்க போய் பேசிக்கிசி, இவங்க வந்து இவங்க கிட்ட பேசிக்கிசி எல்லாம் நடந்து எல்லாம் முடிஞ்சுக்கிடுச்சு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நிச்சயதார்த்தத்துக்கு கூட டேட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. இது இன்னொரு பெரிய ஒரு பியூட்டி என்ன அப்படின்னாக்கா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு சிமிலாரிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீரிடம், இந்த பொண்ணு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 21 வயசு பொண்ணு பார்த்தீங்கன்னாக்கா அவளும் வந்து ரிஷபராசி தான். ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம். நல்லா போயிட்டு இருந்தது, எல்லாம் கரெக்டாக இருந்தது. எல்லாத்துக்குமே வந்து எல்லாம் அதாவது காதலுக்கு வந்து தங்கு தடையே இல்லை, காதலுக்கு வந்து எதிர்ப்பே இல்லை. அப்பங்காரன் வந்து அருவாளை தீட்டவே இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா மச்சாங்காரன் வந்து கத்தியை தீட்டல, கத்தியை தூக்கல, எந்த பிரச்சனையுமே கிடையாது. கரெக்டாக போயிட்டு இருந்து எல்லாம் கரெக்டாக இருந்து. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு நாளில் அதிகாலையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எந்திரிக்க வேண்டிய பொண்ணு காலைல 6 மணிக்கு எந்திரிக்க வேண்டிய பொண்ணு எந்திரிக்கல. சரி என்னடா அப்படின்னா அவங்க தனி ரூமு போய் கதவை தட்டிருக்காங்க, கதவை திறக்கல. என்னடா ஏதான்னு பார்த்து ஜன்னலை உடச்சி கிடச்சி பார்த்தாக்கா உள்ளே பார்த்தாக்கா பொண்ணு தூக்கில் தொங்கியிருக்கான். ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி. பையனுக்கு தகவல் சொல்லி எல்லாம் வந்து இருந்து பார்த்துக்கிட்டு எல்லாம் பண்ணி ஏதாவது சண்டை நடந்ததா எது நடந்ததா அப்படின்னாக்கா ஒன்றுமே கிடையாது. நைட்டு வந்து நல்லா பேசியிருக்கிறா, எடுத்துருக்கிறா, எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் ஒரே ஒரு குறிப்பு மட்டும் எழுதி வச்சிருக்கா, என்னுடைய மரணத்திற்கு யாரும் காரணம் அல்ல, நானே காரணம். வீணாக மனதை போட்டு அலட்டிக் கொள்ள வேண்டாம், நடக்க இருப்பதை பாருங்கள், 2 தம்பிகளின் எதிர்காலங்களை பாருங்கள் அப்படின்னு போட்டு வச்சுட்டு அவன் தூக்கில் தொங்கிட்டான். யாருக்குமே ஒன்றுமே புரியல, என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியல. காலேஜில் பிரச்சனையா, இல்லை வந்து வேற ஏதாவது பிரச்சனையா, இல்லை அவள் போயிட்டு வரும்போது அந்த ரூட்ல ஏதாவது பிரச்சனையா, எந்த பிரச்சனையும் என்ன ஒன்றுமே இல்லை, எதுவுமே கிடையாது. இந்த பையனுக்கு ஒன்றுமே தெரியல. இவன் வந்து அப்படியே பித்துக்குழி மாதிரி ஆகிட்டான், தேவதாஸ் மாதிரி ஆகிட்டான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வந்தவன் இவனுக்கு வேலைக்கு போக முடியல, வேலையில கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. அவளை நினைச்சு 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 ஏடா கூட மாதிரி. ஏன்னா அது அந்த காதல் பார்த்தீங்கன்னாக்கா மனித உணர்வு கொள்ள, இது மனித காதல் அல்ல, அந்த ரேஞ்சான ஒரு காதல், ஒரு ஆத்மார்த்தமான காதல். அதாவது வந்து மற்றவங்க நினைக்கலாம், இவங்க வந்து 6ஆம் கிளாஸ் வந்து பழகிட்டு இருந்திருக்காங்களே, இவங்க காலேஜ் முடிச்சதுக்கு அப்புறமும் பழகிட்டு இருந்திருக்காங்களே, இவங்க வந்து அதாவது காதல் வந்து வேற மாதிரி ஏதாவது போயிருக்குமா அப்படின்ற மாதிரி. வேற எந்த மாதிரியும் போல. அந்த பையன் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து என்னன்னாக்கா வேற எந்த ஒரு உடல் ரீதியான காதலே இல்லை, ஒரு மன ரீதியான காதல். அவ்வளவு தூரம் ஒரு சாஃப்டான, ஒரு மென்மையான, ஒரு தீவிரமான, ஒரு இறுதி, ஒரு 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 இறுக்கமான, ஒரு உறுதியான ஒரு காதலாக இருந்தது. இதுல வீட்டோட கன்கரன்ஸும் வந்துருச்சு. அதுதான் அங்கே கொடுமையே. பல வீடுகளில் வந்து வீட்டோட கன்கரன்ஸ் அந்த ஒத்துழைப்பு வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வேற ஏதாவது ஒரு முடிவை தேடுவாங்க, அது வந்து அந்த முடிவு வந்து விபரீதமாகும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக போய் நல்லபடியாக ஒரு எண்டிங் வந்து சூப்பராக போய், சரி நிச்சயதார்த்தத்துக்கு நாள் ஃபிக்ஸ் பண்ணலாம், இவர் டிகிரியை முடிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி இருந்துக்கும்போது இதை வர தை பிறந்தோடனே நிச்சயதார்த்தத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வைகாசியில் வந்து கல்யாணத்தை வச்சிடலாம், வைகாசிலையும் ஆவணிலையும் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த பையன் இந்த மாதிரி போய் பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக வந்து சரக்கு ஓவராக போய் ரொம்ப அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாத போய் ரத்தம் வாந்தி எடுத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் போய் சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுத்து எல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்மளுடைய பதிவுகளை எதேச்சியாக பார்த்துட்டு நமக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணிட்டு, சார் இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி இருக்குது, நான் இன்னும் வேலைக்கு போக ஆரம்பிக்கல, மெடிக்கல் லீவோட தான் இருந்துகிட்டு இருக்கிறேன், பட் இந்த என்னுடைய ஜாதகத்தை அனுப்பியிருக்கேன், அவரோட ஜாதகத்தை அனுப்பியிருக்கேன் பாருங்க. பார்த்தாக்கா ரெண்டு பேருமே சொல்லி வச்ச மாதிரி ரிஷபம், இவர் மிருகசீரடம், அவர் வந்து அந்த பொண்ணு வந்து ரோஹிணி. அதாவது இந்த கும்ப ராகு மீன சனி சிம்ம கேது அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டெட்லி காம்பினேஷன். அதாவது இது யாரை வேணா எப்படி வேணாலும் போட்டு பார்க்கலாம் அப்படின்னாக்கா இந்த காதலில் மட்டும்தான் காதலிக்க வச்சு பசங்களை, அதாவது இந்த காதலிக்க வச்சது பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து அது நடந்துருச்சு, அது ஒரு 10 வருஷம் முன்னாடி நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போ கரெக்டாக இந்த சுச்சுவேஷன் வந்து இந்த இந்த கிரகங்கள் வந்து இந்த கும்பத்தில் ராகு பகவானும், மீனத்தில் சனி பகவானும், சிம்மத்தில் வந்து கேது பகவான் இருக்கு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய கோர தாண்டவம், அதனுடைய கிளைமேக்ஸ் இறுதி கட்டத்தை எட்டி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பொண்ணை காலி பண்ணிடுச்சு. அந்த பொண்ணுக்கு மனது ரீதியாக வந்து உள்ள வந்து என்ன மாதிரி காரணங்கள், என்ன மாதிரி அழுத்தங்கள் இருந்திருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனால் ஆக மொத்தம் நெட் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னொன்று அந்த பொண்ணோட ஜாதகத்தை பார்த்தாக்கா ஏடா ஓடமான டைம் போயிட்டு இருக்குது. அதாவது வந்து எப்படி சொல்றதுனாக்கா வந்து அதாவது ஒரு மன அழுத்தம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஓவர். அதாவது ரிஷபராசிக்காரங்களுக்கே பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் உச்சமாகின்ற வீடு, அதுவும் அந்த சந்திர பகவான் உச்சமாகின்ற வீடுன்றது பார்த்தீங்கன்னாக்கா வந்து பல விதமான கற்பனைகளுக்கு அவங்க ஆளாவாங்க. அதாவது நடக்காத ஒன்று நடந்த மாதிரி நினைப்பாங்க, நடந்த ஒன்று வந்து இப்படி நடந்தா எப்படி இருக்குன்ற மாதிரி நினைப்பாங்க. அதாவது நாளைக்கு இப்போ நடக்க போகிறது இன்னைக்கே நடந்தா என்ன எப்படி இருக்கும்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி 40 வருஷம் முன்னாடி நடந்தா இப்போ யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போ நேரில் நடந்த மாதிரி அப்படியே ஓட்டி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. செத்து போன தாத்தா பாட்டி உங்க கணவர் நிறையா வந்துகிட்டு இருப்பாங்க ரிஷபராசிக்காரங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இதெல்லாமே உட்டங்கிற தொட்டங்கிற ஒரு ருணா சம்பந்தம், அந்த முன்ஜென்ம தொடர்பு நிறைய வாய்க்க பெற்றவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பாக போயிட்டு அவங்க வந்து ரெண்டு ஃபேமிலியும் போயிட்டு இவங்க பையன் வீட்டில் போயிட்டு இன்ட்ராக்ட் பண்ணி எல்லாம் விசாரிக்கும் போது பார்த்தாக்கா அவங்க ஏதோ ஒரு தாத்தா காலத்தில் அவங்க தாத்தா ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கு. அவங்க அப்பாவுக்கு அவர் வந்து ஒரே புள்ள. அவர் வந்து அந்த ஊரில் வந்து ஒரு வேற ஒரு ஜாதி பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணுறேன்ட்டு போயிட்டு எல்லாம் இது பண்ணி ஒரு கோயிலில் போய் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா அந்த கல்யாணத்தை தடுத்து நிப்பாட்டி இப்போ இவங்களுடைய கேஸ்ல இவங்க பாட்டியை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த காதல் நிறைவேறாத காதல் இந்த பொண்ணுக்கு வந்து தன்னுடைய பேத்திக்கு வந்து நிறைவேறக்கூடிய வேண்டிய காதலை நிறைவேற்றி இருக்கணும். இல்லை வந்து அந்த ஆவி வந்து இந்த பொண்ணு அடிச்சுதா, இல்லை இந்த பெண்ணுக்கு வந்து அந்த தாத்தாவுடைய காதல் இப்படி ஆயிடுச்சுன்னா அந்த ஒரு ஃபீலிங்ல வந்து இந்த பொண்ணை இவ வாழ்க்கையை அழிச்சுக்கிட்டாளா? ஆக மொத்தம் பாத்தீங்கன்னாக்கா கும்பராகு மீனசனி சிம்ம கேது கை கூடிய காதல். ஆமாங்க, கை கூடிய காதல். நிச்சயதார்த்தத்துக்கு நாள் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, தை மாசம். கை கூடிய காதல் கை நழுவி போனது ஏன்? ரிஷபராசிக்காரர்களே உஷாரு, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே அண்ணனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்க இருக்கிறத விட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணி நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.